அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறார்களின் உணர்வுகள். சஹல் பின் சஅத் அஸ்ஸாயிதி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஏதோ பானம் கொண்டு வரப்பட்டது. அவர்கள் அதை அருந்தினார்கள். அப்போது அவர்களுக்கு வலப்பக்கம் சிறுவர் ஒருவரும் இடப்பக்கத்தில் முதியோர் சிலரும் இருந்தனர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அச்சிறுவரிடம், இந்த பானத்தை அந்த முதியவர்களுக்கு வழங்க என்னை அனுமதிப்பாயா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த சிறுவர், இல்லை, அல்லாஹ்வின் மீது ஆணையாக தங்களிடமிருந்து எனக்கு கிடைக்கும் இந்த நற்பேற்றை வேறெவருக்கும் நான் விட்டுத்தர மாட்டேன் என்று பதில் சொன்னார். உடனே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அந்த சிறுவருடைய கையிலேயே வைத்து விட்டார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 4130 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிறார்களுக்கு உண்டான அந்த உரிமைகள், உணர்வுகள் மதிக்கப்பட வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கின்றது. அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய எந்த ஒரு உரிமையாக இருந்தாலும் அதிலே அவர்களோடு அவர்களுடைய கருத்தை அடிப்படையாக வைத்து அதற்கு பின்பாகத்தான் முடிவெடுக்க வேண்டும். அவர்களுடைய கருத்து ஒரு வகையில் அவர்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் என்றிருந்தாலும் அவர்களுக்கு முறையே அதற்குண்டான விளக்கத்தை எடுத்து சொல்லி புரிய வைத்து அதற்கு பின்பாக அவர்கள் சரி என்று ஒத்துக்கொண்டதற்கு பின்புதான் நாம் அதை தீர்மானிக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறார்கள் விளையாடி கொண்டிருக்கின்ற அந்த பகுதிக்கு செல்வார்கள். அப்போது சிறார்களை நெருங்கி வந்தபோது அவர்களுக்கு சலாம் சொல்வார்கள், இஸ்லாமிய காணிக்கையை எடுத்துச் சொல்வார்கள். அவர்களும் பதில் சொல்லிக் கொள்வார்கள். நாம் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள் இருந்த போதிலும் கூட சிறார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக வழங்கப்படுகின்ற அந்த சலாத்தை செவிமடுத்த போது அப்படியே ஒரு விதமான புத்துணர்ச்சி அடைந்தவர்களாக காணப்படுவார்கள். இப்படி பெரியவர்தான் சிறுவருக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்கின்ற நிலை இல்லாதிருந்த போதிலும் கூட அந்த விஷயத்திலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறார்களுக்கு உணர்வுகளுக்கு உண்டான அந்த மதிப்பை வழங்கி அவர்களுக்கு மத்தியிலே ஒரு புரிதலை, ஒரு உறவை உருவாக்கி காட்டுகின்றார்கள். இப்படி படிப்பு ரீதியான உண்டான விஷயமாக இருந்தாலும் சரி, அவர்களை அனுமதிக்கக்கூடிய கல்விக்கூடங்களாக இருந்தாலும் சரி, அது சம்பந்தமான விஷயங்களை எடுத்து சொல்லி அந்த சிறார்களுடைய ஒப்புதலை, அவர்களுடைய உடன்பாட்டை பெற்றுக்கொண்டதற்கு பின்பாக அதை செய்தால் அது முறையாக இருக்கும். பின்னர் ஒரு காலத்திலே அது குறித்து ஏதாவது வந்தால் உன்னிடம் நான் யோசனை செய்து கொண்டு உன்னிடத்திலே உடன்படிக்கை செய்து கொண்டுதானே நான் இதை செய்தேன் என்று சொல்வதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். சிறார்கள் சற்று புரியாதவர்களாக இருந்த போதிலும் கூட அவர்களுக்கு உண்டான அந்த உணர்வுகள் மதிக்கப்படுகின்ற நிலை வருகின்ற போது நாமும் இந்த சமுதாயத்திலே மதிக்கப்படுகிறோம், நமக்கு உண்டான அந்த மதிப்பளிப்பு என்பது பின்னி பிணைந்த ஒன்று என்று அவர்கள் புரிந்து கொண்டார்கள் என்றால் அவர்களுடைய முடிவு எல்லா வகையிலேயுமே நன்மையானதாக அமையும். எனவே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறார்களுடைய விஷயத்தில் அவர்களுடைய உணர்வுகளுக்கு நீங்கள் மதிப்பளியுங்கள், சில விஷயங்களை அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களுடைய கருத்தை கேட்டுக்கொள்ளுங்கள் என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.